அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பதபதைப்பு சம்பவம் உடனே களம் இறங்கிய அண்ணாமலை. என்னப்பா இது, பாலியல் தாக்குதல் ஒரு பெண்ணுக்கு நடந்ததே அண்ணா பல்கலைக்கழகத்தில், அதை பற்றி தானே பேசுற? தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா எதிர்கட்சிகளும் இந்த சம்பவத்துக்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்ற பொழுது இந்த சம்பவத்துக்கு அண்ணாமலை மட்டும்தான் களம் இறங்கியிருக்கின்றார் என்று சொல்றீங்க, இதெல்லாம் நியாயமா இருக்குமா அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த சம்பவத்தை செய்திகளில் கேட்ட உடனே எதிர்வினை ஆற்றினது அண்ணாமலை அவர்கள்தான். கடுமையான கண்டனத்தை முதல்ல பதிவு செய்தவர் அவர்தான். அதற்கு பிறகுதான் ஒவ்வொருத்தரா வந்து இந்த சம்பவத்துக்கு கண்டனத்தை பதிவு செய்தார்கள். ஆனா ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சி கூட்டணியா இருந்தாலும் சரி, இதை பற்றி வாயே திறக்கலங்க. தமிழகத்துல என்ன நிகழ்வு நடந்தாலும் சரி, திமுக ஆட்சி மீது குறை சொல்லக்கூடாது அப்படின்றதுல மட்டும் குறியா இருக்கிறாங்க. இப்படியே திமுக ஆட்சி செய்கின்ற தவறையெல்லாம் மறைச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா தமிழக மக்கள் இந்த ஆட்சி மீது சுத்தமா நம்பிக்கை இழந்து விடுவார்கள். பெண்களுக்கோ ஆண்களுக்கோ எந்த இடத்திலும் பாதுகாப்பு இல்லை என்று அண்ணாமலை மட்டும் சொல்லலை, அதை அனுபவிக்கின்ற ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா இந்த அரசாங்கமானது கண்டுகொள்வதே கிடையாது. சரி வாங்க, அண்ணா பல்கலைக்கழகத்துல பதைபதைக்கக்கூடிய அந்த சம்பவம் எப்படி நடந்தது அப்படின்றத ஒரு நிமிஷம் உங்களுக்கு நான் விளக்கிடுறேன். கன்னியாகுமரியிலிருந்து வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துல இரண்டாம் ஆண்டு படிக்கின்ற மாணவி மெக்கானிக்கல் படிக்கிறாங்க. அதே மெக்கானிக் பிரிவில் படிக்கக்கூடிய மாணவன் ஒருவன் மூன்றாம் ஆண்டு படிக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் என்று சொல்றாங்க சில பேர். சில பேர் ரெண்டு பேருமே மனமொத்து காதலிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சம்பவம் நடந்த அன்றைக்கு இரண்டு பேரும் அவங்கவுங்க ஹாஸ்டல்ல உணவறிந்திருக்கின்றார்கள். பிறகு இரண்டு பேரும் வெளியே வந்து காலார நடந்து அண்ணா பல்கலைக்கழகத்துல புதரா இருக்கக்கூடிய ஒரு மறைவான இடத்துல போய் அந்த இரவு பொழுதுல உக்காந்து பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இவங்க சாப்பிட்டு விட்ட பிறகு இருவரும் காலார நடந்து செல்வது ஒவ்வொரு நாளும் வாடிக்கையாகத்தான் இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி மறைவான இடத்துல உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கின்ற பொழுது இரண்டு பேர் முகத்தை மூடிக்கொண்டு இவங்களை நோக்கி வராங்க. வருகின்ற பொழுதே அவனுங்க வீடியோ எடுத்துக்கிட்டு தான் வரானுங்க. அப்படி வந்தவங்க அந்த பெண்ணினுடைய ஆண் நண்பரை தாக்குறாங்க. அப்படி தாக்கின உடனே அந்த ஆண் நண்பர் அங்கிருந்து அந்த பெண்ணை விட்டுட்டு ஓடி போயிடுறான். பிறகு அந்த பெண்ணை பிடிச்சிக்கிறாங்க. அந்த பெண்ணை பிடிச்சிக்கிட்டு பாலியல் தாக்குதலுக்கு ஆட்படுத்த விரும்புகிறானுங்க. அந்த பெண் வந்து ஒத்துக்கல. பிறகு என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, ஆடையெல்லாம் முழுவதுமாக கலைந்து விட்டு முழுவதுமாக வீடியோ எடுக்கிறானுங்க. அப்படி வீடியோ எடுக்கின்ற பொழுது அவனுங்க என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் சொல்றதெல்லாம் நீ செய்யலை அப்படின்னா இந்த வீடியோவை ஒட்டு மொத்தமாக இணையதளத்தில் பரப்பி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. அந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் நான் மென்சஸ் பீரியடாக இருக்கிறேன், மாத விளக்கில் இருக்கிறேன், அதனால் இப்போ எதுவும் பண்ண முடியாது, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பிறகு அந்த பெண்ணை கொடுமையாக தாக்குறானுங்க. அப்படி தாக்கிட்டு அந்த பெண்ணுக்கு பாலியல் வன்புணர்வு செஞ்சுட்டு அவனுங்க அங்கிருந்து வெளியேறுகின்றார்கள். பிறகு பாதிப்படைந்த பெண் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொறுப்பாளர்களையும் ஆசிரியர்கிட்டையும் நிர்வாகிகிட்டையும் போய் புகார் அளிக்கின்றார்கள்.
இந்த பெண்ணு எல்லா துன்பத்தையும் அனுபவித்துட்டு வந்து புகார் அளிக்கிற வரைக்கும் அந்த பெண்ணை காதலிச்சவன் சொன்னான் இல்லை நண்பன்னு சொன்னான் பாரு, அவன் எங்கே போனானே தெரியல. ஏன்னா இவனை தாக்கின உடனே நேரடியாக காவல் நிலையத்துக்கு அவன் ஓடி இருந்தான்னு வச்சுங்க. ஐயோ நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே உட்காந்து பேசிட்டு இருந்தோம், அப்போ ரெண்டு பேர் வந்தாங்க மர்ம நபர்கள், என்னை தாக்குனாங்க, என்னுடன் இருந்த பெண்ணுக்கு இந்த நிகழ்வெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை இடத்துல ஓடி போய் புகார் அளித்திருந்தான் என்றால், பக்கத்திலே தான் கோட்டூர்புரம் காவல் நிலையம் சொல்லியிருந்தான் என்றால் நிச்சயமாக அந்த பெண் முழுமையாக காப்பாற்றப்பட்டிருப்பாள். ஆனால் இன்னைக்கு அந்த பெண்ணை அந்த ரெண்டு காம கொடூரன்கள் சுத்தமாக சிதைத்து விட்டார்கள். இது நடைபெறுவதற்கு யார் காரணம் என்று ஆராய்வதை விட, ஆனால் அண்ணா பல்கலைக்கழகத்தில் என்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகளை இந்த அரசாங்கம் செய்திருக்கிறது என்பதை பற்றி பார்க்க வேண்டுங்க. ஏன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் யார் வேணாலும் வரலாமா, யார் வேணுமானாலும் போகலாமா, யார் உள்ளே வராங்க யார் போகிறாங்க என்ற ரிஜிஸ்டர் கூட கிடையாதான். அது மட்டும் இல்லை, அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் பொறியியல் படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கென்று நான்கு தங்கும் விடுதிகள் இருக்கிறதாம். அந்த நான்கு தங்கும் விடுதியில மூன்று பெண்களுக்கானவை, ஒன்று ஆண்களுக்கானவை. இப்படி ஆணும் பெண்ணும் தங்கி படிக்கின்ற போது இந்த பொறியியல் கல்லூரியிலே இல்லை இந்த அண்ணா யூனிவர்சிட்டிலையோ நிறைய பேர் படிக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய மாணவர்களிடத்துல சந்தேகம் கேட்பதோ இல்லை ஜாலியாக வந்து இருந்துட்டு போவதோ, எப்படியோ நண்பர்கள் நிறைய பேர் வருவாங்க, நிறைய பேர் போவாங்களாம் வகுப்பறையெல்லாம் முடிந்து விட்ட பிறகு. அதனால் இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் வெளியிலேருந்து ஆள் வரானா இல்லை உள்ளிருந்து ஆள் வரானா என்றே தெரியாதாம். அந்த அளவுக்கு கட்டுப்பாடற்று எந்தவித காவலும் இல்லாமல் சுதந்திரமாக விட்டிருக்கிறாங்க அண்ணா பல்கலைக்கழகத்தில். அதனால தான் இந்த பெண்ணுக்கு அரங்கேறி இருக்கக்கூடிய கொடுமை யாரால நடந்தது, அந்த பல்கலைக்கழகத்தில் படிக்கிறாங்களே அவங்களால நடந்ததா, இல்லை சக மாணவர்களால் நடந்ததா, இல்லை வெளியிலிருந்து வந்தாங்களா என்பதே கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. இப்போ இந்த பெண்ணுடைய கொடுமையான நிகழ்வுக்கு பிறகு காவல்துறையானது மூன்று தனி படைகளை அமைத்து யார் இந்த பெண்ணுக்கு இந்த அக்கிரமத்தை செஞ்சாங்களோ அவங்கள தேடிக்கொண்டு இருக்கின்றார்கள். ஒரு வழியாக விசாரணையெல்லாம் தேடி முடித்து பிடித்து ஒருத்தனை விசாரித்து கொண்டு இருக்கின்றார்கள். அவங்க கூட இன்னும் ஒழுங்கா பதில் சொல்லலை அப்படின்றதுதான் இப்போதைக்கு தகவல். இப்போ என்ன பண்ணிருக்காங்க காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும், அந்த ஹாஸ்டலுக்கு யாரெல்லாம் காய்கறி போட வருவான், தண்ணி கேன் போட வருவான், அரிசி பருப்பு மளிகை பொருள் போட வருவான், பிறகு பத்திரிக்கை போட வர்றவங்க, துப்புரவு பணியாளர்கள், சமைக்கிறவங்க, வார்டனு, செக்யூரிட்டி, பாதுகாவலர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், சக மாணவர்கள், சக மாணவிகள், பெற்றோர்கள், அந்த சுற்று வட்டாரத்தில் யாரெல்லாம் அந்த தருணத்தில் சுற்றி திரிந்தார்களோ அவங்களை எல்லாம் ஒவ்வொருத்தராக விசாரித்து கொண்டிருக்கிறது காவல்துறை. ஒருத்தன் பிடிபட்டான் என்று சொன்னோம் இல்லையா, அவனிடத்துல இன்னும் முழுமையான தகவல் எதுவும் கிடைக்காத காரணத்தினால அண்ணா பல்கலைக்கழகத்தை தாண்டியும் விசாரணையானது தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. ஏன்பா அந்த சிசிடிவி கேமராலாம் இருக்காதா? ஏன்னா தமிழகத்திலேயே மிகவும் பாதுகாப்பு நிறைந்த கல்லூரின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் எல்லா பொறியியல் கல்லூரிக்கும் வந்து அண்ணா பல்கலைக்கழகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் ஆஃபீஸு, தலை சிறந்த பல்கலைக்கழகம். உலக அளவில் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பல்கலைக்கழகம் இடம் பிடிக்குது என்றால் அண்ணா பல்கலைக்கழகம் மட்டும்தான். அந்த பல்கலைக்கழகத்தில் சிசிடிவி கேமராக்கள் கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. பாதுகாப்புக்கு ஒரு செக்யூரிட்டி கூட இல்லை என்கின்ற போது சிசிடிவி கேமரா மட்டும் இருந்தால் ஒர்க் பண்ணுமா? முப்பதுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் வந்து சாலை வழியாக யார் போகிறாங்க வராங்க, யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ளே யார் வராங்க போகிறாங்க எல்லாம் கண்காணிப்பதுக்கு சிசிடிவி கேமராக்கள் வச்சுருக்காங்க. ஆனாலும் அந்த சிசிடிவி கேமராக்கள் ஒர்க் பண்ணலை. எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்களேன். அப்போ கல்வி நிலையங்கள் எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இந்த அரசாங்கமானது பராமரிக்குது என்பதை மட்டும் தெரிந்து கொள்ளுங்களேன். ஸோ அந்த பொண்ணுக்கு கொடுமை நிகழ்ந்து போயிடுச்சு. இப்போ ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டி இருக்கிறான், அவங்ககிட்ட விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது. இதற்கிடையில் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்த பிறகு கேட்கக்கூடாத விஷயங்கள் அத்தனையும் நம்ம காதில் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. என்னென்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது, மருத்துவமனையில் மருத்துவம் சரியாக பார்க்கல என்று சொல்லிவிட்டு டாக்டரே போய் குத்துறான். இரண்டாவது, ஒரு ஆசிரியை என்னை காதலிக்கல அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த ஆசிரியரையே வகுப்பறையில் போய் வெட்டி படுகொலை செய்யறாங்க. இரண்டாவது, நீதிமன்ற வளாகத்துக்கு உள்ளேயும் சரி, நீதிமன்ற வளாகத்துக்கு வெளியேயும் சரி, அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய கண் முன்னாகவே வந்து பல பேரை வெட்டி படுகொலை செய்யக்கூடிய நிகழ்வெல்லாம் இந்த ஆட்சியில் மட்டும்தான் பார்க்குறோம். பீகார், உத்தரப்பிரதேசம் இந்த மாதிரி இடங்கள்ல மட்டும்தான் வந்து கூட்டு பாலியல் வன்புணர்வெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அதே மாதிரி படிக்கின்ற கல்வி நிலையங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை பற்றியெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் திமுக ஆட்சி வந்த பிறகுதான் போலி என்சிசி கேம்ப் நடத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவிகளை சீரழித்த கொடுமையெல்லாம் இந்த ஆட்சியில தான் பார்க்குறோம். இந்த மாதிரி பல்வேறுபட்ட சமூக சீர்கேடுகளும் படுகொலைகளும் பெண்களுக்கான அத்துமீறல்களும் நடக்கின்ற போது இந்த அரசாங்கம் வந்து உரிய நடவடிக்கை எடுத்திருந்தால், இல்லை காவல்துறை இடத்துல அரசியல் போகாம இருந்திருந்தால், காவல்துறையினுடைய கைகள் கட்டப்படாமல் இருந்திருந்தால் நிச்சயமாக இந்நேரும் இது போன்ற தவறான செயல்கள் எந்த ஒரு கல்வி நிலையத்திலும் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்து போச்சு. ஆனா யாரு செஞ்சான் என்று கண்டுபிடிப்பதற்கே இன்னைக்கு ஒரு நாள் முழுவதுமே வந்து காவல்துறைக்கு பிடிக்குதுன்னா, இந்த அரசாங்கமானது காவல்துறை கைகளை கட்டி போட்டு கல்வி நிலையங்களை திறந்து விட்டு போட்டு அக்கிரமங்களை அரங்கேறுவதற்கு வழிவகுத்திருக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. இனிமேலும் இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது என்றால் காவல்துறையினுடைய கைகள் கட்டப்படக்கூடாது. தயவு செய்து காவல்துறை இடத்துல அரசியலை புகுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் திருத்தமாக அண்ணாமலை சொல்லியிருக்கின்றார்.
இப்போ குற்றவாளிக்கு கொடுக்கின்ற தண்டனையானது இனி பெண் மீது எவனும் கையே வைக்கக்கூடாது என்ற நிலையை ஏற்படுத்தணும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கேட்டுக்கொண்டு இருக்கின்றாருங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, ஏம்பா திராவிட மாடல் ஆட்சி, நீ வெறுமனே விளம்பரத்துக்காக மட்டும்தான்பா ஆட்சி செய்து கொண்டு இருக்கின்றாய். தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரி கிடையாது என்று சொல்லிவிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை நாங்கள் எடுத்து எடுத்து சொல்கிறோம். ஆனால் நாங்கள் சொல்லுகின்ற போது அது உண்மையல்ல பொய் என்று மறைப்பதற்குத்தான் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களே அன்றி ஒருபோதும் இந்த மாதிரியான நிகழ்வு நடந்து போச்சு, அதற்கான தீர்வு இப்படி கண்டு இருக்கின்றோம், இனி நடக்காது என்ற விஷயத்தை உறுதிப்படுத்தவே முடியல இந்த ஆட்சியில. அதனால தான் எந்த இடத்திலும் சரி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லி இன்னைக்கு கொடுக்கின்ற தண்டனை இனி யாரும் இது போன்ற தவறு செய்யக்கூடாது, அது போன்ற ஒரு தண்டனையை விரைவாக கொடுக்கணும். அதோட கல்வி நிலையங்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறம் டிடிவி தினகரன், இந்தியாவிலேயே தலை சிறந்த பல்கலைக்கழகம், அந்த பல்கலைக்கழகத்திலே இது போன்ற ஒரு நிகழ்வா, பெண்களுக்கு எங்கேயா பாதுகாப்பு இருக்குது இந்த அரசாங்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் அவர்களும் சொல்லிக்கிறாரு. அப்புறம் சீமான் அவர்கள், அவர் தான் ஓரளவுக்கு உண்மையை பேசியிருப்பது போல எனக்கு தெரியுது. ஏன்னா இது போன்ற ஒரு சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் போதை இல்லாமல் எவனாலும் செய்ய முடியாது. ஏன்னா ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு துணையாக ஒருத்தன் இருக்கிறான், ஆனால் துணிச்சலாக ஒருத்தனை அடித்து துரத்திட்டு அதற்கு பிறகு அந்த பெண்ணுக்கு பாலியல் தாக்குதலை தொடுத்திருக்கின்றார்கள் என்றால் அந்த தைரியம் எதனால் வரும்? நிச்சயமாக இது போன்ற போதையினால தான். அதுலேயும் சிசிடிவி கேமரா ஒர்க் பண்ணலை என்ற விஷயம் அவனுக்கு தெரிஞ்சிருக்கிறது. நம்ம அப்படியே போனோம்னா எல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க என்பதற்காக முகத்தில் துணியை கட்டிக்கிட்டே போயிருக்கிறான். ஸோ இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவன் எவனோ ஒருத்தன் தான் செஞ்சிருப்பான். ஆனால் அவன் போதை இல்லாமல் செஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. இப்போதான் பள்ளிக்கு அருகாமையிலும் சரி, கோயிலுக்கு அருகாமையிலும் சரி, எங்கே பார்த்தாலும் போதை கிடைக்கிறது. டாஸ்மாக்குக்கு போனாலும் கிடைக்கிறது, மெத்தப்பெட்டமின் கிடைக்கிறது, கஞ்சா கிடைக்குது, அபின் கிடைக்குது, பிரவுன் சுகர் கிடைக்குது, எல்லாமும் கிடைக்குது. இளைஞர்களுக்கு தாராளமாக கிடைக்கின்றது போதைப் பொருள் தான். அந்த போதைப் பொருளை உட்கொண்டால் இது போன்ற அத்துமீறல்கள் ஏன் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இது போன்ற விஷயங்களை தடுக்க வேண்டும் என்றால் போதைப் பொருளை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சீமான் அவர்களும் சொல்லியிருக்கிறாருங்க. எல்லாரும் சொல்றது லாஜிக்காக தான் இருக்குதுங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் குற்றவாளிகளை விரைந்து கண்டுபிடிக்க வேண்டும். கல்வி நிலையங்களில் படிக்கின்ற மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். அதோட மாணவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தங்களை தற்காத்து கொள்ள வேண்டும். ஏன்னா எப்போ என்ன நடக்கும் என்றே தெரியாது. எந்த செயல் செய்தாலும் சரி கொஞ்சம் முதிர்ச்சியாக எல்லாவற்றையும் கையாள வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அவன் காதலனோ நண்பனோ யார் வேண்டுமானாலும் இருக்கலாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது இருட்டா மறைவான இடத்துல போய் எதற்காக அந்த மாதிரி விஷயங்களை பற்றியெல்லாம் பேசணும், ஏன் அந்த மாதிரி இடத்தெல்லாம் போகணும் அப்படின்னு நம்ம சிந்திக்க வேண்டும். தவறுகள் எப்போது யாரால வேண்டுமானாலும் நடக்கலாம். கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்தால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஏன்னா இது போன்ற சம்பவம் நடந்து போயிடுச்சு. இப்போ இந்த பெண்ணினுடைய பெற்றோருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அந்த பெற்றோருடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிக்கணும். இந்த விஷயம் அந்த பெண்ணுடைய சொந்த ஊருக்கு தெரிந்தா அந்த ஊர்ல இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு யோசிக்கணும். அண்ணா யூனிவர்சிட்டியில படிப்பதே பல பேருக்கு ஒரு கனவு. ஆனா அந்த இடத்துல இடம் பிடித்தும் இது போன்ற சம்பவங்கள்ல இது போன்ற பெண்களோ ஆண்களோ ஈடுபடுவது வேண்டுமா? படிக்கின்ற நேரத்துல படிப்பை மட்டுமே பார்த்தால் இது போன்ற அசம்பாவித சம்பவங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இல்லை. படிப்பு சம்பந்தமாக இருக்கலாம், இல்லை வாழ்க்கை சம்பந்தமாக இருக்கலாம். ஆனால் நாலு பேருக்கு முன்பாகவே அதையெல்லாம் விவாதித்தா தப்பே கிடையாது. நீங்க பேசுறது யாருக்கும் கேட்க போறது இல்லை. அதனால கும்பலோட கும்பல் உக்காந்துக்கிட்டு உங்க விஷயங்களை அலசி ஆராயுங்க அப்படின்னு தான் என்னுடைய எண்ணம். இதற்கிடையில அண்ணா பல்கலைக்கழகத்திலே இது போன்ற ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்குது என்றால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பல்கலைக்கழகத்திலும் காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு உறுதி செய்ய வேண்டும். அரசாங்கமானது என்னென்ன பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்கிறதோ அந்த பாதுகாப்பு குறைபாடுகள் எல்லாம் சீர் செய்ய வேண்டும் என்பது நம்முடைய கருத்தாக இருக்கிறதுங்க. ஸோ முக்கிய குற்றவாளிகள் கண்டுபிடித்து விட்டார்கள் என்றால் அதை பற்றியான ஒரு தொடர் வீடியோவாக நாளைக்கு உங்களுக்கு நான் போடுறேன். ஏன்னா ஒரு கல்வி நிலையத்துக்குள்ள வந்து இது மாதிரியான கொடும் செயலை அரங்கேற்றி இருக்கின்றான் என்றால் நீண்ட நாளாக இந்த பெண்ணும் இந்த பையனும் இதே போன்ற ஒரு செயலை தொடர்ச்சியாக செஞ்சிட்டு இருப்பாங்க போல இருக்குது. பின்னணியிலே வந்து அதை நோட்டமிட்டவன் இன்னைக்கு செஞ்சிடலாண்டா, என்ன இதே வேலையா போச்சு அப்படின்னு வந்து அரங்கேற்றி இருக்கின்றார்கள் என்று நினைக்கின்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் குற்றவாளிக்கு அண்ணா யூனிவர்சிட்டி பற்றி நன்றாக தெரிந்திருக்கிறது. அதே மாதிரி இவங்க ரெண்டு பேர் பற்றியும் அவங்களுக்கு தெரிந்திருக்கிறது. அதனால ஒன்று சக மாணவர்களாக இருக்கணும், இல்லை இவங்களுடன் படிக்கக்கூடிய சக மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போய் இவங்களை பற்றியான தகவலை உளறி இருக்கணும். அப்படிலாம் பகிர்ந்து கொண்டா மட்டும்தான் இந்த மாதிரியான துஷ்ட சம்பவங்களும் சரி இந்த கொடூரங்களும் அரங்கேறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கின்றார். டெல்லியில நிர்பயாவுக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்பாக இது போன்ற ஒரு கொடுமை நடந்தது. ஆனா இன்னைக்கு தமிழகத்துல நடந்திருக்கிறது என்றால் சட்டம் ஒழுங்கு பன்னெண்டு வருஷம் பின்னோக்கி போயிருக்கு போல இருக்குது. இந்த திராவிட மாடல் ஆட்சியில இந்த அரசாங்கம் பெண்களுக்கான பாதுகாப்பை எப்படி உறுதி செய்ய போகுது அப்படின்ற கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். முக்கியமாக கூட்டணி கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா தோழமை சுட்டுதல் என்ற அடிப்படையில கூட வந்து பார்த்தீங்கன்னா தவறுகளை சுட்டி காட்டினால் இந்த அரசாங்கமானது தவறை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்பாக இருக்கும். ஊடகங்களும் இது போன்ற தவறுகளை நிச்சயமாக வெளியே கொண்டு வந்து ஆளும் அரசாங்கத்துக்கு புட்டு புட்டு வைக்கணும். அப்பதான் எங்க கோட்டை விட்டுக்க என்ற விஷயத்தையெல்லாம் சரி செய்து கொள்ளும். இல்லை என்றால் தமிழ்நாடு பீகார் போன்று, உத்தரப்பிரதேசம் போன்று, அதே மாதிரி மத்திய பிரதேசம் போன்று, குஜராத் போன்று அப்படின்னு சொல்ற காலமெல்லாம் போய் இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறவன் தமிழ்நாடு போன்று உத்தரப்பிரதேசம் மாறி போச்சு பத்தியா அப்படின்னு ஆதங்கப்படுகின்ற நிலைக்கு வந்துடும். அதனால அரசாங்கமும் உரிய நடவடிக்கை எடுத்து சட்டம் ஒழுங்கை காப்பாற்றும் என்ற எண்ணம் நமக்குள்ள இருக்குதுங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு தரணும். நன்றி.